அந்த படத்துல வரும்ல, நாடி நரம்பு ரத்தம் சதை, இது எல்லாத்துலேயும் ஒருத்தவங்களுக்கு வெறி இருக்கு அப்படின்ற மாதிரி நாடி நரம்பு ரத்தம் சதை இப்படி எல்லாவற்றிலும் ஒரு சமூக நீதி, சமத்துவ உணர்வு, பெரியாரிய உணர்வு, பெரியாரிடம் பயின்ற அந்த சுயமரியாதை, பெரியாரியல் மூலமாக கற்ற அந்த மனிதநேய பாங்கு, இப்படி எல்லாம் சேர்ந்த ஒரு கலவையாக ஒரு உரை நேற்றைக்கு அமைந்திருந்தது. அது யாருடைய உரை, என்ன பேசுனாங்க அப்படின்றத தான் அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமகால அரசியல், தினம்தோறும் நடக்கக்கூடிய அரசியல், இதுதான் பெரிய கண்டென்ட் அப்படின்னு பேசுறதுக்கான பல வீடியோக்கள் யூடியூப் சேனல் இருக்கலாம். ஆனால் இந்த நம்முடைய டிவாரினுடைய முதன்மை நோக்கம் என்பது இப்படி சமூக நீதி சமத்துவ குரல்களை நாள்தோறும் பதிவு செய்வதுதான். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பேச இருப்பது முழுக்க முழுக்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசிய அந்த சமத்துவ சமூக நீதி கருத்துக்களை தான். என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் யாரை பற்றி பேசுறேன் அப்படின்றது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். நேற்றைக்கு TamilNadu சட்டமன்றத்தில் ஆயிரம் விளக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர், நாம் எல்லோருடைய அன்பையும் பெற்றிருக்கக்கூடிய அண்ணன் எழிலன் அவர்கள் அவருடைய சட்டமன்ற உரை எந்த அளவிற்கு அதை பார்க்கிற போது ஒரு 12 நிமிட உரை, அந்த 12 நிமிடத்திலையுமே ஆதி திராவிடர் நலன் குறித்து அந்த உரை அமைந்திருக்கு. அதை வந்து ஒரு 2 வகையாக நம்ம பிரிச்சு பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா என்ன இருந்தது அப்படின்னு சொன்னா, வெளிப்படையாக ஒரு சட்டமன்றத்தில் நின்று இதுதான் திராவிட மாடல், இப்படிதான் திராவிட மாடல் இருக்கணும், இப்படிதான் திராவிட மாடல் இருந்திருக்கு, இதை தான் நம்முடைய முதலமைச்சர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றத ஒரு வரலாறு காலம் தொட்டு இன்றைக்கு வரை நம்ம நிலை எப்படியாக மாறி இருக்கிறது, சமூகத்தில் ஆதிதிராவிட மக்களை, பட்டியலின மக்களை எந்த இடத்தில் நகர்த்தி கொண்டு வரணும் அப்படின்ற நம்மளுடைய எண்ணம் இருக்கு, அதுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இதை எல்லாரும் சொல்லலாம். இதை அவரே அவருக்குரிய பாணியில சொன்னாரு. ஆனா ரெண்டாவது பார்ட்டு, இன்னும் நம்ம என்ன செய்யணும், அதை சொன்னதை பார்த்து தான் உள்ளபடியே நம்ம வியந்து போனோம். அதை வந்து உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். முதல் பகுதியில் அவர் என்ன பேசுறாருன்னு கேட்டா, சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம் இந்த மூன்றும் எது எதிரியா இருக்குன்னு கேட்டோம்னா ஜாதி தான் எதிரியா இருக்குன்றது நமக்கு தெரியும். அவருடைய உரை எப்படி தொடங்குறாரு, ஜாதி என்பது மனநோய். தொடக்கமே தான், ஜாதி என்பது மனநோய். Caste is a disease of a mind அப்படின்னு ambedkar சொன்னாரு. அந்த ஜாதி என்ற மனநோய் எப்படியெல்லாம் மனிதர்களை பிரிச்சுது அப்படின்றது நமக்கு தெரியும். இதையெல்லாம் வரிசைப்படுத்திட்டு சொல்றப்ப இந்த ஜாதியை எதிர்த்து சமூக தளத்தில் போராடியவர்கள் இந்தியா முழுமைக்கும் இருக்காங்க. புத்தர் தொடங்கி பல மாநிலங்கள்ல இருக்காங்க. அந்த சமூக தளத்தை தாண்டி அரசியல் தளத்தின் மூலமாகவும் ஆதிதிராவிட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்ய தொடங்கி ஆதிதிராவிடர் என்ற பெயரை முறையே அரசு கெஜெட்ல இணைத்தது நீதி கட்சி தான் அப்படின்ற வரலாற்றையெல்லாம் ரொம்ப கடகட கடகடன்னு சுருக்கமாக சொல்லி, periyar அப்படின்ற ஒரு தலைவர் சுயமரியாதை வாழ்வியலாக மக்களை ஏற்றுக்கொள்ள செய்தவர். அந்த சுயமரியாதை வாழ்க்கை முறை தான் நமக்கு தேவைன்றதை சொன்னாரு. அந்த வழியில் வந்த கலைஞரும் பேரறிஞர் அண்ணாவும் என்ன செய்தார்கள்? அண்ணா அறிவகத்தை தொடங்குகிற போது அந்த திறப்பு விழாவில் யாரை வைத்து அறிவகத்தை திறந்து வச்சாரு? ஒரு பட்டியலின உடன்பிறப்பை வைத்து. kalaignar நிலச்சீர்திருத்த சட்டமாக இருக்கட்டும், சமத்துவபுரமாக இருக்கட்டும், இது எல்லாமே இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில சமத்துவ நோக்கில் இந்த புரட்சிகர திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அந்த வழியில் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு சமத்துவ நோக்கில் எப்படிலாம் இருக்காரு? நான் ஏன் இதெல்லாம் வருஷப்படுத்தி வேக வேகமா சொல்றேன்னா, இதற்கு அடுத்து அவர் சொன்னதுதான் நம்ம எல்லாருமே யோசிக்க வேண்டிய, இன்னும் சொல்ல போனால் பரப்ப வேண்டிய செய்தி. எங்க இருக்கு திராவிட மாடல் காட்டு? சும்மா dravidam dravidam சொல்றீங்களே, அது என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்கறதுக்கான பதிலை நேற்று அவர் சொல்லியிருக்காரு. இன்றைக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை TamilNadu அரசு கொடுக்குது, அது நமக்கு தெரியும். TamilNadu அரசின் மீது விமர்சனங்கள் இருக்கலாம், TamilNadu அரசின் மீது நிறைய பேத்துக்கு வெறுப்பு இருக்கு, TamilNadu அரசின் மீது கடுப்பு, உச்சகட்ட கடுப்புல என்ன இவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு, திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்றாங்களேன்னு பிஜேபி வகைராக்கள் கொந்தளிச்சு போய் இருக்காங்க. பார்ப்பனர்களும் உச்சி குடுமிகளும் என்னடா இது, நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலே அப்படின்ற ஆத்திரத்துல இருக்காங்க. அப்படி இருப்பவர்கள் கூட நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அரசு பள்ளி மாணவர்களுக்கு செய்து வரக்கூடிய திட்டங்களை மறுதளிக்கவோ அல்லது மறுத்து பேசவோ முடியாது. அப்படி தொடங்கிய அந்த திட்டங்கள், அது புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், தகைசால் பள்ளி திட்டமாக இருக்கட்டும், அல்லது ஸ்மார்ட் கிளாஸாக இருக்கட்டும், இப்படி நிறைய திட்டங்களை நம்ம வருஷப்படுத்தலாம். ஆனால் நேற்றைக்கு சட்டமன்றத்தில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எழிலன் அவர்கள் ஒரு குறிப்பை சொல்றார். சமீபத்தில் நடந்த ஆய்வில் அரசு பள்ளி மாணவர்கள்ல எத்தனை சதவிகிதம் யார் யார் படிக்கிறாங்கன்ற டேட்டா, ஆதி திராவிட மக்கள் 50% 60% படிக்கிறாங்க, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் 30% படிக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்கள் 10% படிக்கிறாங்க, மேல் ஜாதியினர்னு சொல்லிக்கக்கூடியவங்க 1% தான் படிக்கிறாங்க. அப்ப இப்படி தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட எண்ணற்ற நான் முதல்வன் திட்டம் போன்ற பல திட்டங்கள் அரசு பள்ளி மாணவர்களுக்கு போய் சேருகிறதுனா அதனுடைய மறைமுக அர்த்தம் இத்தனை திட்டங்களும் ஆதி திராவிட மாணவர்களுக்கு சென்றடைகிறது. கல்வியால் அவர்கள் உயரக்கூடிய ஒரு சூழலை இந்த சமத்துவ சிந்தனையோடு TamilNadu அரசும் முதலமைச்சரும் கொண்டு வந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு அடிமைப்படுத்தப்பட்டு எல்லா நிலையிலையுமே நீ எனக்கு கீழே அப்படின்னு ஒரு சமூகத்தை எந்த விதமான காரணமும் இல்லாமல், இன்னும் சொல்லணும்னா இந்த மண்ணை சரிப்படுத்திய இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களான சமூகத்தை எந்த அளவிற்கு இழிநிலையில் தள்ள முடியுமோ அந்த அளவிற்கு தள்ளியவர்களுக்கு மீட்பு பணி அப்படின்றது கல்விதான். கல்வியை கொண்டுதான் அந்த சமூகம் முன்னேற முடியும்னா அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு TamilNadu அரசு என்ன முயற்சிகள் எல்லாம் செய்திருக்குன்னு பட்டியலிடுறார். அதற்கு அடுத்து அவர் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ஆதிக்க ஜாதியாக தங்களை நினைத்து கொள்ளக்கூடியவர்களை நம்ம எப்படி அணுகணும். இதெல்லாம் அவர் எங்க பேசுறாரு? பெரியாரிய கூட்டத்துல கிடையாது, திடல் கூட்டத்துல கிடையாது, பொதுக்கூட்டத்துல கிடையாது, சட்டமன்றத்துல பேசுறாரு. சிகரெட் பிடிச்சு பழகுனவங்களுக்கு அந்த சிகரெட் பிடிச்சது பழகிட்டே தான் இருக்கும். அந்த தண்ணி அடிச்சு பழகுனவங்களுக்கு அந்த தண்ணி பழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி தாங்கள் ஆதிக்கமாக இருந்து பழக்கப்பட்டவர்களுக்கு மற்றவர்களை ஆதிக்கம் செலுத்தி பழகியிருப்பாங்க. அப்ப இவங்க கிட்ட இருந்து இந்த மக்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு எண்ணற்ற திட்டங்களை TamilNadu அரசு எப்படியெல்லாம் செஞ்சிருக்கின்றதை பட்டியலிடுறார். அதற்கு அடுத்த பகுதி அதை ரெண்டா பிரிக்கிறாரு. முதல் பகுதி இதெல்லாம் சமத்துவத்தை நோக்கி நம்முடைய பயணங்கள். அப்ப என்ன அர்த்தம்? இன்னும் நாம் பயணிக்க வேண்டிய தூரம் இருக்கிறது, இன்னும் சரியாக எதையெல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அதை சேர்க்க வேண்டிய பணிகள் இருக்கு. ஆனாலும் கூட அந்த சமத்துவத்தை நோக்கிய பயணத்தில் நாம் கல்வி, வேலைவாய்ப்பு, நிலமாக இருக்கட்டும், இன்றைக்கு தொழில் முனைவோர்களாக ஆதி திராவிட மக்கள் இருக்கணும்னு சொல்லி டாக்டர் ambedkar தொழில் முனைவோர் திட்டத்தை கொண்டு வந்து கூலி தொழிலாளிகளாக, ஒரு விவசாய கூலிகளாக, அன்றாட கூலிகளாக, தினக்கூலிகளாக, வறுமையில் யார்கிட்டயோ கையேந்தி நிற்கக்கூடிய சூழலில் இருந்தவர்களை நீங்க யார்கிட்டையும் கையேந்தி நிற்க வேண்டாம், நீங்கள் வேலை கொடுக்குற இடத்துக்கு வாங்கன்னு சொல்லி ஆதி திராவிட மக்களுக்கென்று அந்த தொழில் முனைவோர் திட்டத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கொண்டு வந்ததை சொல்றார். அதற்கு அடுத்த பகுதி நான் ஒரு 4 கோரிக்கை சொல்றேன்றார். அந்த 4 கோரிக்கைகளுமே உண்மையாகவே சொல்லுகிறேன், ஒரு சமூக நீதியின் மீது, சமத்துவத்தின் மீது உண்மையான உண்மையான அக்கறை இல்லாத ஒருவரால் பேசிவிடவே முடியாது, ஏன் சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. அப்ப முதல்ல அவர் சொல்றாரு, ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்கல்ல, ஆதி திராவிட நலத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவங்களை என்ன பண்றோம்னா பனிஷ்மெண்ட் போஸ்டிங், அது தண்டனை பதவி மாதிரி அதை நம்ம கொடுக்குறோமா? இல்லையே. அப்ப ஏன் நம்ம வந்து ஒரு ரிட்டையர்ட் ஆகிற வயசுல இருக்கக்கூடியவங்களை நீங்க அந்த வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல போட்டீங்கன்னா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய திட்டத்தை அவங்களால எப்படி சேர்க்க முடியும்? ஒரு வயது முதிர்ந்த ஒரு ரிட்டையர்ட் ஆகக்கூடிய ஸ்டேஜில் இருக்கவங்கள அங்க போடாதீங்க, துடிப்போடு முனைப்போடு செயல்படக்கூடியவர்களை போடுங்க. குரூப் 1, 2 எக்ஸாம்ல கிளியர் பண்ணி வரக்கூடியவங்களை இளையவர்களை பார்த்து வருஷத்துக்கு ஒரு முறை ஆல்டர்னேட்டிவ் முறையில், சுழற்சி முறையில் அவங்கள அப்பாயிண்ட் பண்ணுங்க என்று சொல்றார். ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஆதி திராவிட மக்களுக்காக ஒதுக்கப்படக்கூடிய நிதிகள் சரியாக அவர்களுக்கு போய் சேருகிறதா? ஆதி திராவிட நலத்துறையில் இருக்கக்கூடிய நிதி எப்படி பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்றதை சரிபார்ப்பதற்காக ஆதி திராவிட நலத்துறைக்கு கீழ் கமிட்டி உண்டு பண்ணுங்க. இதுக்கு அடுத்து அவர் சொல்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஜாதிய மனநிலையில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்றாங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்களை நம்மளே எவ்வளோ செய்தி பார்த்திருக்கோம், கீழே உட்கார வைக்கிறது, அவங்க வந்து இவங்களுக்கு பயந்துட்டு நடக்கிறது, இத்தனை கொடுமைகளை ஒரு வளர்ந்த நாகரீக அறிவு சமூகம் செய்கிற போது அதை பார்த்து கொந்தளித்த அண்ணன் எழிலன் அவர்கள் சொல்றாரு, ஊர் தலைவர்களை, அதுவும் அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, periyar வந்து ஒரு ஆதி திராவிட மக்களை பற்றி பேசுகிற போது தன்னை ஆதி திராவிடராகவே நினைத்துக் கொள்வார், பெண்களை பற்றி பேசுகிற போது தன்னை பெண்ணாவே உணர்ந்துதான் periyar பேசுவார். அவரை வாசித்தவர்களால் தான் மற்றவர்களுடைய துன்பத்துல பங்கெடுக்க முடியும். அப்படி நின்று சட்டமன்ற உறுப்பினர் சொல்றாரு, நம்முடைய ஆதி திராவிட ஊர் தலைவர்களை எப்படி நடத்துகிறார்கள், அவங்க வந்து இந்த அதிகார வர்க்கத்தோடு வாழ்வதே கடினமா இருக்கு, அதுக்கு ஒரு கிரீவன்ஸ் செல் நம்ம உருவாக்கணும். மூணாவது சொல்றாரு, இந்த ஆதி திராவிட மக்களை எப்படி நம்ம வந்து இவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறதெல்லாம் தீர்வு ஆகாது. அதை யாரோட ஒப்பிடுறாருன்னு கேட்டா ரொம்ப முக்கியமான பகுதி. 2008 ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் கெவின் ரெட் என்ன பண்ணாருன்னு சொன்னா பொது மன்னிப்பு கேட்டார் பாராளுமன்றத்துல. இதை நான் பேசல, நேற்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எழிலன் அவர்கள் சட்டமன்றத்துல பேசுறாரு. என்ன பண்றாருன்னா, ஆஸ்திரேலியாவுடைய பிரதமரை மேற்கோள் காட்டி நாடாளுமன்றத்தில் பொது மன்னிப்பு கேட்டார். என்ன காரணத்துக்காக? வெள்ளையின மக்கள் அங்க இருக்கக்கூடிய அபார்ஜின்ஸை, அதாவது ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியின அந்த பூர்வக்குடி மக்களை அவ்வளவு இனப்படுகொலைகள் செய்து கொடுமையா நடத்தினதுக்கு பொது மன்னிப்பு கேட்டார். 2500 ஆண்டு காலமாக தீண்டத்தகாத மக்கள்னு சொல்லி இந்த மண்ணில் இந்த மக்கள் மீது நடத்தப்படக்கூடிய கொடுமைகள் கொஞ்சம் நஞ்ச கிடையாது. அந்த கொடுமைகளுக்கெல்லாம் நாம் எத்தனை மன்னிப்பு கேட்பது? நாம் மன்னிப்பு கேட்பதை அவர்கள் எதிர்பார்க்கல. பட்டியலின மக்களோ ஆதிதிராவிட மக்களோ நம்முடைய மன்னிப்பை எதிர்பார்க்கல, சுமூகமான வாழ்வியல் முறையை எதிர்பார்க்கிறார்கள். அந்த சுமூகமான வாழ்வியல் முறைக்கு எதிராக ஆதிக்க சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஆதிக்க ஜாதி மக்கள் இருக்காங்க, ஆதிக்கப்படுத்திய பழக்கப்பட்டுட்டாங்க. இவங்களுக்கு அவங்க வளர்ந்து வரதை பார்க்கிறப்ப காழ்ப்புணர்ச்சி ஏற்படுதுன்னு சட்டமன்றத்துல சொல்றாரு. இது எவ்வளவு உண்மையான ஸ்டேட்மெண்ட். ஒரு ஆதி திராவிட சமூகத்திலிருந்து கல்வியில் வேலை வாய்ப்பில் ஒருத்தவங்க மேலே வந்தா, என் முன்னாடி நீ எப்படி வண்டி ஓட்டலாம், என் முன்னாடி நீ எப்படி சட்டை பட்டனை போட்டு வரலாம், என் முன்னாடி எப்படி செருப்பு போட்டு வரலாம், என் முன்னாடி எப்படி கோட் சூட்டு போட்டுட்டு வரலாம்னு சொல்லி எத்தனை எத்தனை வன்கொடுமைகள். அப்ப அவங்க வளர்ந்து வருவதை தாங்கிக் கொள்ள முடியாத காழ்ப்புணர்ச்சி தான் வேங்கை வயல், நாங்குநேரி, இது போன்ற சம்பவங்கள். இப்ப ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்றணும்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறப்போ அங்க சிபிஎம் அலுவலகத்தில் அவர்களுக்கு எதிரான தாக்குதல், காதல் திருமணம் பண்ணி வைத்ததுனால. அப்ப இதற்கெல்லாம் எதிராக ஒட்டுமொத்தமாக இந்த வன்கொடுமைகளை தடுப்பதற்கான தனி சட்டம் கொண்டு வரணும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். கொஞ்சம் வீடியோவை நீங்க ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எல்லா கருத்துகளுமே ஒரு திராவிட மாடல் அரசு என்பது இதுதான், இந்த வழியில் தான் இந்த அரசு செல்கிறது, எல்லோருக்கும் எல்லாம், அதில் ஜாதிய பிரிவினை இருக்கக்கூடாது, ஜாதிய மோதல்களால் சக மனிதனை பிரிவுபடுத்தக்கூடிய பிளவுபடுத்தக்கூடிய சக்திகளை அப்புறப்படுத்தி ஒதுக்கி வைத்து எல்லா மக்களுக்கும் எல்லாவற்றையும் கொண்டு போய் சேர்த்து கடைநிலையில் ஒரு மக்கள் இருப்பதாக இந்த சமூகம் சொல்லுதுன்னு சொன்னா அந்த மக்களுக்கு தான் முதலில் நாம் முன்னுரிமை கொடுக்கணும் என்ற உயரிய சிந்தனையோடு அவர் பேசி இருக்கிறார். இந்த பேச்சு பரப்பப்பட வேண்டியது. திராவிட மாடலில் கீழ் இருக்கக்கூடிய சில பேர் கூட ஜாதிய சிந்தனையோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களை அறியாமலோ அல்லது அறிந்தோ ஜாதியை பெருமையாக தூக்கி சுமக்கக்கூடியவர்களுக்கு ஜாதி ஒருபோதும் அடையாளம் அல்ல, அவமானம்தான் என்பதை அண்ணன் எழிலன் அவர்களுடைய உரை காட்டியிருக்கிறது.
தொடர்ந்து இது போன்ற நம்முடைய திராவிட மாடல் சட்டமன்ற உறுப்பினர்கள் பேச வேண்டும், தொடர்ந்து பேச வேண்டும். ஜாதிக்கு எதிராக, சமத்துவத்திற்காக குரலை எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.